ஓட்டுக்கு பணம் சம்பந்தமா உங்களுக்கு அண்ணாமலை சார் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுத்ததை பார்த்தீங்களா? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஆக்சுவலாக நான் வந்து அது வாங்குதுன்னு சொல்ல வரல, ஓட்டுக்கு பணம் வாங்குறது கரெக்டுன்னு நான் சொல்ல வரல. சாதாரணமாக சில விஷயங்கள் சொல்றது சர்ச்சைப்படுத்தப்படுது. ஆக்சுவலாக
Taste Daily. Taste the Daily.
ஓட்டுக்கு பணம் சம்பந்தமா உங்களுக்கு அண்ணாமலை சார் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுத்ததை பார்த்தீங்களா? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, என்ன கொடுத்துருக்காரு?
இல்லை, vijay antony வந்து சமூகத்தில் ஒரு பொறுப்புள்ள அவர் பேசுறது வந்து இளைஞர் நிறைய பேர் பின்பற்றி ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. நீங்கள் பேசுனது வந்து அவர் கொஞ்சம் வருத்தப்பட்ட மாதிரி.
புரியுது புரியுது. ஆக்சுவலாக நான் வந்து அது வாங்குதுன்னு சொல்ல வரல. ஒருவேளை வறுமையில் இருக்கவங்க, ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்னு சொல்றது. பணம் ஓட்டுக்கு பணம் வாங்குறது கரெக்டுன்னு நான் சொல்ல வரல. ஒருவேளை கொடுத்தாங்கன்னா நீங்கள் சப்போஸ் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்னு சொன்னால் அது உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு. ஒருவேளை வாங்கிட்டீங்கன்னா ஸ்டில் நீங்கள் நல்லவங்களுக்கு ஓட்டு போடுறதுன்னு தான் சொல்லுவேன்.
வந்து vijay antony என்ன பேசினா ஒரு சர்ச்சை கண்டென்ட்டாக மாறுது, அது உங்களுடைய பார்வை எப்படி பார்க்குறது?
இல்லை
ஜீசஸ் முதல் அந்த விஷயத்துல இருந்து இப்போ ஓட்டுக்கு பணம் எதுனாலே ஒரு சர்ச்சை கண்டென்ட்டாக மாறுது.
இல்லை, மக்கள் எல்லாருக்கும் என்னை பற்றி தெரியும் சார். ஆக்சுவலாக நான் வந்து சர்ச்சையாக எதுவும் பேசணுன்றதுக்காக பேசல. சாதாரணமாக சில விஷயங்கள் சொல்றது சர்ச்சைப்படுத்தப்படுது. ஆக்சுவலாக நம்ம சாதாரணமாக ரொம்ப எனக்கு எந்த ஒரு குறுக்கு வழியும் ஒரு நோக்கமும் சில செய்திகளை சென்று அடையணும் மக்களை, இல்லை வந்து டக்குன்னு ஃபேமஸ் ஆயிடணும், இதை யூஸ் பண்ணிக்கணும்லாம் அந்த சிந்தனைலாம் எனக்கு கிடையாது. ஆக்சுவலாக சில சமயம் 1 or 2 சர்ச்சையாயிருது, மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அது யாராவது ஒருத்தவங்க எழுதுறாங்கிறத தவிர கீழே கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுன்ற மாதிரி தான் மக்கள்லாம் பாசிட்டிவாக போடுறாங்க. I think உங்களுக்கு இதை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு நடிகரா அரசியல்ல வந்து இப்ப இருக்கக்கூடிய அரசியல்ல வந்து மாற்றங்கள் ஏற்படணும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா மக்கள் புரட்சி ஏற்படுத்தி வேற ஒரு அரசு கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அரசியல்ன்றது சாதாரண விஷயம் இல்லை சார். நான் வந்து ஒரு என்னோட வயசு அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு வீட்டில் உள்ள 4 பேரை கவனிக்கிறதே பெரிய விஷயம். ஒரு கல்யாணம் நடத்தி பார்த்தீங்கன்னா மாமன், மச்சான், பெரியப்பா, சித்தப்பா இவனுக்கெல்லாம் இன்விடேஷனை வச்சு அவனை கூப்பிட்டு அவனை சந்தோஷத்தை பற்றி திருப்தி அனுப்புறதே பெரிய விஷயம். ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம குடும்பத்தை எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? ஆக்சுவலாக 1000 பிளவு, அதாவது குடும்பத்துல 4 பேர் இருந்தால் 4 பேருக்குமே 1000 பிளவுகள் இருக்கு. அப்போ பையன் பேச மாட்டான், பொண்டாட்டி புருஷன் பேச மாட்டாங்க, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. வெளி குடும்பம்னு பார்த்தா சித்தப்பா பெரியப்பான்னு இவங்களை திருப்திப்படுத்துறதே கஷ்டமா இருக்கும்போது போர் நடந்துட்டு இருக்குல்ல. இந்த ஒரு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும். சரி, நம்ம நாடு எவ்வளோ அமைதியா இருக்குன்னு ஒரு தடவை ஃபாரின் போயிட்டு வாங்க, உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக ஸோ கிளைமேட்டாகவும் சரி, நாடாகவும் சரி, அரசியலாகவும் சரி, யார் ஆட்சிக்கு வந்தாலுமே இதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து இந்தியாவை பீஸ்ஃபுல்லாக தான் வச்சிருக்காங்க. உண்மையிலே ஒரு போர்னு வந்திருக்குங்களா? சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நம்ம ஊரில் போர் வந்திருக்குங்களா? ஒரு அநியாயம் நடந்திருக்குங்களா? ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நாடு நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுக்கு முன்னாடி ஆட்சி பண்ண எல்லாருமே வந்து ரொம்ப சின்சியராக தான் அவங்க லெவலில் தவறுகள் நடந்திருக்கலாம், அவங்க மினிஸ்ட்ரியில் ஒரு 4-5 பேர் தப்பு பண்ணியிருக்கலான்றதுனால ஒட்டுமொத்த ஒரு துறையும் குறை சொல்ல பண்ண முடியாது. அவங்கவுங்க பெஸ்ட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாடு நடத்துறது சும்மா இல்லை, ரொம்ப கஷ்டம்.
இளைஞர்கள் தொடர்ந்து சொல்றீங்க, அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? நிறைய நடிகர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க.
இல்லை சார், அது மாதிரி எதுவும் யோசிக்கலாம் இல்லை சார். ஆக்சுவலாக இப்போ என்னோட வேலையிலேயே ரொம்ப நேரம் சரியாக போகுது. அது இல்லைன்றது உறுதியாக சொல்லலை ஆக்சுவலாக. இல்லை நீங்களும் அப்படிதான். நம்ம எல்லாருமே நாளைக்கு நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட போறீங்க?
முடிவு பண்ணல, இல்ல அது நான் ஏன் முடிவு பண்ணணும்? அந்த அது மாதிரி தான் சாதாரண விஷயம் தான். சப்போஸ் மக்கள் இல்லைங்க, மக்கள் நல்லது செய்யறதை பத்தி ஏன் பயப்படணும்?
வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்றீங்க.
நாளைக்கு மக்களுக்கு நல்லது செய்ய போறோம்னு ஒரு சூழ்நிலை வந்தா செய்யறதை பத்தி நம்ம பயந்து ஐயோ வேணாம்னு சொல்றதுக்கு என்ன இருக்குது? அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. ஆனா அந்த ஐடியாலாம் எனக்கு கிடையாது. அதுக்காக ஒரு எந்த விஷயமும் நான் வந்து இப்போ வளர்த்துக்கல, பண்ணிக்கல, அது மாதிரி ஐடியாவும் கிடையாது.
எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்குமே ஆதரவு கிடைக்கும். நான் வந்து ஆதரவு கொடுக்குறது எல்லாருக்குமே கிடைக்கும். பாமக கிடைக்கும், ஏடிஎம்கே கிடைக்கும், டிஎம்கே கிடைக்கும். ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு சிறந்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா? ஒரு மனிதர்கள் ஏற இருப்பாங்க இல்லையா? நீங்க நிக்கிறீங்களா?
இல்ல, ஏற்கனவே உங்களுடைய கூட்டணி சுக்ரன் வேட்டைக்காரன் நல்ல வெற்றி அடைஞ்சிருக்கு.
கண்டிப்பா அவர் மேல பெரிய
அதே மாதிரி அடுத்து அரசியலையும் வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கான்னு.
இல்ல, கண்டிப்பா அவர் நிறைய நல்ல மனிதர், ரொம்ப டேஸ்டான ஆளு, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். ஆரம்பிச்ச வேலையை வந்து ரொம்ப சின்சியரா பண்ணதுனால தான் இந்த வருஷம் தொட்டிருக்காரு. கண்டிப்பா வாழ்த்துறேன். ஸோ சப்போர்ட்ன்றது எல்லாருக்குமே இருக்கு.
என்ன ஒண்ணு, பெரும்பாலான பேர் கேட்கக்கூடியது என்னன்னா, நல்ல பல கோடிகளை சம்பாரிச்சுட்டு திடீர்னு அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ரேஷன் கடையில இருந்து, சாக்கடை பிரச்சனை இருந்து, பள்ளமேடு பிரச்சனை இருந்து மக்களுக்கு போராடுற நாங்களாம் மக்களுக்கு எடுத்து சென்ற நாங்க முதலமைச்சர் ஆகக்கூடாதான் கேட்கிறாங்க.
ஆகலாமே, ஆகலாம்,
அவங்களுக்கு தானே முன்னுரிமை கொடுக்கணும்ன்றாங்க.
கொடுக்கலாமே, கொடுக்கலாம். நம்மளாம் கொடுக்கலாமா? நீங்க கொடுப்பீங்களா?
நிச்சயம்.
கண்டிப்பா நம்மளாம் சேர்ந்து கொடுக்கலாம்.
அவர் எல்லாத்துக்குமே.
சரி, கொடுத்துடலாம்.
Taste Daily. Taste the Daily.